உழைப்பு என்றதும் வேலை வேலை என்று துடித்து ஓடும் ஔவை சண்முகி பாடல்தான் சட்டென்று நமக்கு நினைவுக்கு வரும். அந்த ஔவை சண்முகியையே ஓவர்டேக் செய்கிறார் இத்தாலியைச் சேர்ந்த இந்த பாட்டி. இத்தாலியின் அமைதி நிறைந்த கடலோர நகரமான நெட்டுனோ. இங்கு கடந்த 80 ஆண்டுகளாக பார் ஒன்றை நடத்தி வருகிறார் அண்ணா போசு என்கிற பாட்டி. பாருக்கு 80 வயது என்றால் பாட்டிக்கு 100 வயசாச்சு. இவர் தயாரிக்கும் காஃபிக்கு மவுஸ் ஜாஸ்தி என்கிறார்கள் உள்ளூர்வாசிகள். தள்ளாடும் வயதிலும் தளராது தனது அடையாளமான எஸ்பிரசோ காஃபிகளை தயாரித்து உழைப்பிற்கு சிறந்த உதாரணமாக திகழ்கிறார்.
அரசன் படத்தோட ப்ரோமோ பத்தி ரொம்ப உற்சாகமா எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு நடிகர் சிம்பு. வெற்றிமாறன் இயக்கத்துல நடிகர் சிம்புவோட அரசன் படம் உருவாகி வருது. அதோட ப்ரோமோ இன்னைக்கு சில தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகுது. யூடியூப்ல நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இத பத்தி எக்ஸ் தளத்துல நடிகர் சிம்பு, என் அன்பு ரத்தங்களே, வெற்றிமாறன் சாரோட அரசன் பட தியேட்டர் ப்ரோமோவை இசையோட பார்த்தேன். நான் சொல்றேன், டைம் கிடைச்சா தியேட்டர்ல பாருங்க. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை தவற விடாதீங்க, அவ்வளவு மதிப்பா இருக்குன்னு பதிவிட்டிருக்காரு.
இயற்கை அழகு கொஞ்சும் சுவிட்சர்லாந்தின் ஆப்ஸ் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஐக்கல் நகரின் மலை அடிவாரத்தில் வெண்பஞ்சு போன்ற வெள்ளை மேகங்கள் மூடுபனியால் கடல் அலை போல திரண்டு நகர்ந்த ரம்மியமான காட்சிகள் இதுவல்லவா சொர்க்கபூமி என காண்போரை சொக்க வைத்தது. இலையுதிர் காலம் தொடங்கியுள்ளதை குறிக்கும் வகையில் இந்த அழகிய இயற்கை மாற்றம் நிகழ்ந்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.